ஏம்மா மருமகளே, தூங்கி வந்துச்சான்னு தலை வலிக்குது, சூடா ஒரு டீ கொண்டு வா.
இந்தாங்க அத்தை.
இப்போ காலையில டீ குடிச்சேன்னு எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது. நான் வாக்கிங் போயிட்டு வர மருமகளே, நீ வீட்டை பார்த்துக்கொள். ஏப்பா என்ன வெயில் என்ன வெயில், வீட்டுக்கு போனான்னு முதல்ல ஒரு டீ குடிச்சாதான் ஒரு திருப்தி எனக்கு. இந்தாண்டி மருமகளே, எனக்கு ஒரு டீ கொண்டு வா குடிக்க.
இப்பதான் இந்த கிளவி குடிச்சிட்டு போனுச்சு. வாக்கிங் போயிட்டு வந்தேனே டீயா கொண்டு வரேன் அத்தை. இந்தாங்க அத்தை.
முதல்ல குடிடி குடிடி, வெயில போயிட்டு வந்தது அசதியா இருக்கு. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், சாப்பாடு ரெடி பண்ணு. டீ குடிக்க டீ குடிக்க நல்லா இருக்கு, இப்படியே தினமும் குடிச்சா நல்லா இருக்கு. என் மாதிரி குளிச்சுட்டு வந்துட்டேன், ஒரு டீ கொண்டு வா.
இந்தாங்க அத்தை. காலைல சாப்பிட்றதுக்குள்ள நாலஞ்சு டீ குடிச்சிட்டீங்க, உடம்பு என்னத்துக்கு தான் ஆகுறது?
ஏன் உடம்ப பத்தி நீ கவலைப்படாதடி, நீ போய் சாப்பாடு ரெடி பண்ணு, நான் வரேன்.
அத்தை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வந்து உட்காருங்க.
தாண்டி சமைச்சிருக்கிற, டேஸ்டா இருக்குது, அப்படியே போய் ஒரு டீ கொண்டு வந்துடுறேன்.
இந்தாங்க அத்தை.
ஐயோ அட பாவீங்களா, ஒரு புருஷனுக்கு ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்களே, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. தொடரும் போட்டானே நாடகம் பார்த்து தலை வலிக்குது, ஒரு டீயாவது குடிக்கலாம். அரே ஒரு ஸ்ட்ராங்கா டீ கொண்டு வா.
அத்தை நான் ஒன்று சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க, உங்க பையனை டைவர்ஸ் பண்ணிடலான்னு இருக்கேன்.
ஏண்டிமா அப்படி சொல்ற?
டைவர்ஸ் கொடுக்கறது காரணம் உங்க பையன் இல்லை, நீங்க.
நான் என்னடி பண்ணேன்?
உங்களுக்கு டீ போட்டு போட்டு அந்த பாத்திரமும் தேஞ்சிருச்சு, அதை விளக்கி விளக்கி என் கையும் தேஞ்சிருச்சு.
சரிடி அம்மா, நீ டைவர்ஸ் பண்ணிடு, நான் டீ போற மாதிரி முதல்ல நான் என் பையனை கொண்டாந்துடுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி. என்ன மாதிரி டீ குடிக்கிறவங்க உங்க வீட்டில் யாராவது இருக்கிறாங்களா?